Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நேற்று பாஜகவில் பல அதிரடி முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக என்ன அதிரடி முடிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாஜகவை சேர்ந்த கல்யாண் ராமன்ஜி அவர்களும் மற்றும் நம்ம பாஜகவை சேர்ந்த திருச்சி சிவா திருச்சி சூர்யா சிவா அவர்களையும் பாஜகவிலிருந்து அதிரடியாக நீக்கியுள்ளனர். அதாவது கல்யாண் ராமன்ஜி அவர்களை வந்து ஒரு வருடம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம திருச்சி சூர்யா சிவா அவர்களை வந்து அதிரடி நீக்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. முக்கியமா திருச்சி சூர்யா சிவா அவர்கள் தற்போது ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது இணையதளத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. திருச்சி சூர்யா சிவா அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ணன் annamalai அவர்களால் ஈர்க்கப்பட்டுதான் நான் தமிழ்நாட்டு பாஜகவில் இணைந்தேன். என் மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. என் தலைவனை பேசியதற்கு நான் பதிலளித்தேன். அதற்காக என் மேல் நடவடிக்கை என்றால் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன். எந்த நிலையிலும் அண்ணன் annamalai குடும்பத்தில் ஒருவனாகவே இருப்பேன். இனியும் தமிழ்நாடு பாஜகவில் பயணிக்கும் எண்ணம் எனக்கு இல்லை. எனக்கு சுயமரியாதை முக்கியம். எதன் பொருட்டும் அதை கைவிட முடியாது. என் மீது அன்பு கொண்டு எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் எனது அன்பான நன்றிகள் அப்படின்னு திருச்சி சூர்யா சிவா அவர்கள் வந்து அவருடைய பதிவை போட்டிருக்காரு. முக்கியமா திருச்சி சூர்யா சிவா அவர்கள் இந்த எலெக்ஷன் முடிஞ்சு annamalai அவர்களை வந்து பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு பதிலடி தரும் விதமாக, அதாவது பாஜகவிலே ஒரு சில பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. கல்யாண் ராமஜி அவர்களாக இருக்கட்டும், இன்னும் பல சீனியர்ஸ் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். அதற்கு சூர்யா சிவா அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருந்தாரு. அதாவது annamalai, நம்ம ஒரு மாநில தலைவர் annamalai அவர்களை விமர்சனம் பண்ணுவதும் தவறுதான், அதற்கு பதிலடி கொடுப்பதும் தவறுதான். முக்கியமா இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு கட்சி, ஒரு மாநில செயற்குழு கூட்டம், இல்ல மாநில மையக்குழு கூட்டம், மாநில நிர்வாகிகள் கூட்டம், இந்த கூட்டத்துல நீங்க வந்து சண்டை போட்டிருந்தாலோ, இல்ல நீங்க வந்து annamalai அவர்களை விமர்சனம் பண்ணியிருந்தாலோ, இல்ல annamalai அவர்களுக்கு ஆதரவாக நீங்க விமர்சனம் பண்ணியிருந்தாலோ, இதெல்லாம் ஒரு கட்சிக்குள்ள நடக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா இதை நீங்க பொது வெளியில போட்டு, ட்விட்டர்ல போட்டு, இது யூடியூப்ல போட்டு பேட்டி கொடுத்து, இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். ஒரு கட்சியில நடக்கிற பிரச்சனையை நீங்க பொதுவெளியில எதுக்கு சொல்றீங்க? பொதுவெளியில சொன்னா ஒட்டுமொத்தமா எல்லா தமிழக மக்கள் எல்லாருமே பார்ப்பாங்க. ஆனா நீங்க அதை பொதுவெளியில சொன்னது மிகப்பெரிய தவறு. அதற்காக இந்த நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவை தான். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கல்யாண் ராமன்ஜி அவர்களையும் திருச்சி சூர்யா சிவா அவர்களையும் நீக்கத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.